ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங் இல்லை ஹாப்பி ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. சாரி லேட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் நோ எபிசோட் வந்து பார்த்தேன். இப்போ தான் வில்லன்கள்லாம் அவங்க வேலையை வந்து கரெக்டாக செய்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சித்தப்பா வந்து அடுக்கடுக்கா அடுக்கடுக்காக பொய் பழி எடுத்து விஜய் மேலே வைக்கிறாரு. விஜயுமே எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு, அவர் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, எல்லாமே சித்தப்பா தான் பண்ணாரு அப்படின்னு. இருந்தாலும் எப்படி எப்படியோ அவரை வந்து லாக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. Because சித்தப்பா வந்து எப்படியாவது அதுலேருந்து எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்றதுனால விஜய் மேலே எல்லா பழியும் போடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி வேக வேகமாக வராங்க. வந்த கையோட நம்ம விஜயை பார்த்து பேசுகிறாங்க. காவே விஜய்க்கு என்ன ஃபீலிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி ஏன் இங்கே வந்து தனியாக கஷ்டப்படணும், போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் நம்ம வந்து அலைய விடுறோமே நம்ம ஒய்ஃபா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் நம்ம விஜய்க்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு காவேரி வந்து வெண்ணிலாவை பார்த்ததும் பேசினா அந்த ஃபியூ மினிட்ஸ் டைலாக் இருக்கு இல்லையா, நான் ஃபுல்லாக சொல்லல, அந்த டைலாக்ஸ் எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சு. கான்ட்ராக்ட் ஒய்ஃப்னாலும் அது எங்கள் தனிப்பட்ட விஷயம், எங்கள் ரெண்டு பேருக்கும் உட்பட்டு நடந்தது. மற்றபடி எங்களுக்கும் வந்து முறைப்படி கல்யாணம் ஆகி ரெஜிஸ்டர் ஆகி லீகலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் நாங்கள் வந்து லைஃப்பை லீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு காவேரியோட டைலாக்ஸ் எல்லாம் ஆன் பாயிண்டாக இருந்துச்சு. ஆனாலும் வெண்ணிலா வந்து எதையும் கண்டுக்கிற மாதிரியே தெரியல. சித்தப்பா வந்து பசுபதி பேச்சை கேட்டுதான் இப்படி ஆடிட்டு இருக்காருன்ற விஷயத்த புரிய வைக்க ட்ரை பண்ணாலும் அங்கே யாரும் புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்லை. ஈவன் எல்லாரும் வெளில போங்கன்னு சொல்லிட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. அங்கே வந்து அந்த ராகினியோடைய சிரிப்பு இருக்கு பாத்தீங்களா, அப்பா என்ன ஒரு ஆணவ சிரிப்பு, திமிரு சிரிப்பு, இது எல்லாத்துக்கும் ஃபியூச்சர்ல இருக்கு அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா என்னதான் வில்லனா இருந்தாலும் ராகினிக்கு மட்டும் ஒரு ப்ராப்ளமே வந்து வர மாதிரி காட்டவே மாட்றாங்க. ஸோ கன்ஃபார்மாக இது எல்லாத்துக்கும் ஃபியூச்சர்ல வந்து அனுபவிக்கிற மாதிரி வரும். அந்த நாளுக்காக தான் நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு சைடு நம்ம நதி ஃபேமிலி மெம்பர்ஸ் காவேரி தான் எக்ஸிபிஷன்ல இருக்குன்னு சொன்னாங்களே, கொஞ்சம் தான் விடுங்களேன் அப்படின்னு இருந்துச்சு. ஆனாலும் சாரதாம்மா வந்து விடுற மாதிரி இல்லை. ஃபோன் பண்ணி கண்டிப்பா வந்து காவேரியை பேசி கூப்பிட்டே ஆகணும்னு சொல்லி. பட் இன்னொரு விஷயம் வந்து நம்ம காவேரி ஆட்டோல போகும்போதே தாத்தாக்கு கால் பண்ணி வாங்க தாத்தா சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு கண் கலங்கி பேசும்போது ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்துச்சு. தாத்தாவுடைய அந்த சப்போர்ட் அண்ட் ஹெல்ப் வந்து காவேரி கரெக்ட் டைம்ல வந்து கால் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. பாட்டி ஆஸ் யூஸ்வல் அவங்க என்ன பேசினாலுமே எனக்கு வந்து அப்படியே பிடிக்கும். அவங்களெல்லாம் வந்து ஒருத்தவங்களையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஈவன் எங்க அவங்க சித்தப்பாவும் சரி அந்த ஹோல் கேங்குமே வந்து சும்மா விடக்கூடாது. பட் இப்போதைக்கு நம்ம விஜய் எப்படியாவது பெயிலில் எடுக்கணும், அது மட்டும் தான் வந்துட்டு தாத்தா போயிருக்காங்க. பெயிலில் அங்கேருந்து அவரை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி. இப்போ எனக்கு என்ன டவுட்னா, அங்கே சித்தியும் இருக்க மாதிரி நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் ஷேர் ஆச்சு இல்லையா. ஸோ சித்தி வந்துட்டு அவங்களா இந்த விஷயம் தெரிஞ்சு வராங்களா, இல்லை காவேரி போயிட்டு ஹெல்ப்காக கூப்பிட்டு வந்து விஜய்க்கு சப்போர்ட்டிவாக பேசுறதுக்கு, அதாவது ஆக்சுவலாக அங்கே என்னதான் நடந்துச்சுன்றதை சொல்றதுக்கு வருவாங்களா? ஏன்னா வந்து விஜய் மேலே ரொம்ப பாசமாக தான் இருந்தாங்க சித்தி. ஸோ அவங்க விஜய்க்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்களா இல்லை சித்தப்பாவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்களா? இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்து விஜய் எப்படி காவேரி அண்ட் தாத்தா எல்லாரும் சேர்ந்து சேவ் பண்ணி கொண்டு வர போறாங்க, பழி அவர் மேல இல்லை சித்தப்பா மேலதான் இருக்குன்றதை எப்படி ப்ரூவ் பண்ற போறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பா இந்த சண்டே ப்ரோமோ வந்துச்சுன்னா நமக்குமே தெரிய வரும்.
அண்ட் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாமி, காவேரி எல்லாரும் சேர்ந்து ஒரு கோவிலுக்கு போயிட்டு அங்கே சர்ப்ரைஸாக வந்து மீட் பண்ணியிருக்காங்க போல். எதிர்ச்சியாக பார்த்து அந்த பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையுமே இங்கே ஷேர் பண்ணுறேன். Because அதிகமாக வீடியோஸ் போட முடியல இங்கே நெட்ஒர்க் இஷ்யூன்றதுனால. ஈவன் இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா எனக்கே மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட செவன் இயர்ஸ் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் டைமாக திருவாரூரில் தெப்பம்னு சொல்லிட்டு ஒன்று நடக்குது. அங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நானும் ரொம்ப எக்ஸைட்டிங்காக அதெல்லாம் போயிட்டு அட்டன் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ யாராவது திருவாரூரில் இருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.